வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் பதினான்காவது ஆ வட்டத்தில் திமுக தேர்தல் பணிமனை திறப்பு. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் திமுக வேட்பாளர் டாக்டர் கலாநிதி வீராசாமிக்கு தேர்தலில் ஆதரவு திரட்டும் விதமாக திருவொற்றியூர் பதினான்காவது ஆ வட்டத்தில் வட்டச் செயலாளர் ஏகா கார்த்திகேயன் ஏற்பாட்டில் இன்று பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை தாங்கல் பிபிடி தர்கா சாலையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு முன்னிலையில் தேர்தல் பணிமனையை அம்சாபாய் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். முன்னதாக வட்டச் செயலாளர் ஏகா கார்த்திகேயன் இல்லத்தில் மாடியில் பதினான்காவது ஆ வட்ட திமுக மற்றும் தோழமை கட்சியினரின் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் மற்றும் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு கலந்து கொண்டு சிறப்பு ஆலோசனைகள் வழங்கினார்கள். தொடர்ந்து பிபிடி தர்கா சாலையில் கடைக்காரர்கள், சாலையோர வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினரும் மண்டல குழு தலைவரும் இணைந்து திமுக தேர்தல் துண்டறிக்கைகள் வழங்கி திமுக வேட்பாளர் டாக்டர் கலாநிதி வீராசாமிக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க ஆதரவு திரட்டினார்கள். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் வே இமய வரம்பன், மாவட்ட பிரதிநிதிகள் R Delhi, R Abdul Salim, M Ethiraj, பொருளாளர் கே கார்த்திக், பகுதி பிரதிநிதிகள் மைக்கேல் ராஜன், ஆண்டோ, எஸ் ஐ வி மாமல்லன், துணை செயலாளர்கள் டெய்லர் பாபு, தேன்மொழி, பாக முகவர்கள் R Dhanapal, A Sebastian, P S Manivannan, P Abdul Kader, M Kalisa, K Vinolia, T A Raj, K Karthik, S Gopi ஆகியோருடன் கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டார்கள்.